அது தொடர்ந்து அவங்க அப்படிதான் செய்வாங்க. அது என்ன பண்றது?
சார், கூட்டத்தொடரை மொத்தமா எப்படி பாக்குறீங்க?
கூட்டத்தொடர் சிறப்பாக நடந்தது. மிகவும் நல்ல திட்டங்களை தீட்டியிருக்கிறார்கள், வரவேற்க தகுந்தது. ராகுல் காந்தி அவர்கள் நேற்று பேசும்பொழுது எங்களுடைய தலைவர், எதிர்கட்சி தலைவர் மைக்கை ஆஃப் பண்ணாங்கன்ட்டு ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. அது எப்பவுமே பாஜகவுடைய ஆட்சியில் ஜனநாயக உரிமைகளை மறுக்கப்படுவது யதார்த்தம். அது அதோடைய தொடர்ச்சி தான் நேற்று மைக்கை அணைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து ஜனநாயகத்திற்கு நேர்மாறாக எதிராக செயல்படுகின்ற செயல். இதையெல்லாம் பாஜக மாற்றிக்கொள்ள வேண்டும். மக்கள் தீர்ப்பளிப்பது அவர்கள் பாஜக ஆட்சி என்று இல்லாமல் கூட்டணி ஆட்சி என்று இருக்கும்பொழுது இன்னும் அவர்கள் மாறவில்லை என்றால் இன்னும் இதற்கு மேல் ஒரு நல்ல தீர்ப்பை மக்கள் அளிப்பார்கள்.
குறைந்த நாட்களில் இந்த அளவு கூட்டத்தொடர் நடத்தப்பட்டிருக்கு, ஜனநாயகபூர்வமா செயல்பட முடியாத தடுத்திருக்குன்னு சொல்லி பாஜகவோட சொல்றாங்க.
அண்ணா கொஞ்சம் கேமரா கேமரா
அதை எப்படி பார்க்குறீங்க? ஒன்பது நாட்கள் போதிய அளவுல இல்ல, எதிர்கட்சியா சரியாக உள்ள செயல்பட முடியாத அளவுக்கு மடக்கியிருக்காங்க.
இதற்கு முன்னாடி இருந்த அரசுகள்லாம் இரண்டே நாள்லாம் நடத்தியிருக்கிறாங்க. அதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது பரவாயில்ல.
நடிகர் விஜய் அவர்கள் வந்து தலைவர்கள் நல்ல தலைவர்கள் உருவாகும் அப்படின்ற கருத்தை வச்சிருக்காங்க. தலைவர்களே இல்லாத மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
இப்ப இருக்கிறவங்களும் நல்ல தலைவர்கள் தான், எல்லோரும் கெட்ட தலைவர்கள்னு சொல்ல முடியாது. நல்ல தலைவர்களும் இருக்கிறார்கள். கண்ணுக்கு தெரியாத கதாநாயகனாக அமைதியான பணியை செஞ்சிருக்கும் தலைவர்களும் நம்ம தமிழ்நாட்டில் பார்க்க முடியும். ஆர் என் நல்ல கண்ணுன்னு ஒருத்தர் இருக்காரு. நல்ல கண்ணு போய் நல்ல தலைவர்னு சொல்லாம இருக்க முடியுமா? நல்ல தலைவர்கள் இருக்காங்க.
அப்ப அவர் சமகால அரசியல் தலைவர்கள் தான் நல்ல தலைவர்கள் இல்ல அப்படின்றத கோட் பண்றதுக்காக அந்த வார்த்தையை சொல்லியிருப்பாரா?
ஏன் ஆர் நல்ல கண்ணு சமகால தலைவர் தாங்க. இன்னும் கூட்டத்துக்கு போறாரு. நானும் அவரும் பல கூட்டத்தில் போன மாசம் கலந்துருக்கோம்.
இல்ல சமகாலம் இப்ப களமாடிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள்
எல்லோரும் நல்ல தலைவர்கள் தான். பார்க்கும் பார்வையில தான் இருக்கு.
அப்ப அவர் பார்வை தப்பா இருக்குன்றீங்களா?
அப்படிலாம் சொல்ல நான், அது அவருடைய சொந்த பார்வை, சொந்த கருத்து. அவருடைய சொந்த கருத்தை சொல்லி அவருக்கு கருத்துரிமை இருக்கு, பேச்சுரிமை இருக்கு, எழுத்துரிமை இருக்கு. அவர் ஒரு கட்சியுடைய தலைவர், ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவர் ஜனநாயக ரீதியில எதை வேண்டாலும் பேசலாம். அவர் பேசுவதற்கான உரிமை அவருக்கு இருக்கிறது. Thank you.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.